மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே. சித்திர பாடத்தை தொடர்ந்து நாங்கள் சாதாரண பாடம் மாணவர்களுக்கு அந்த சித்திரத்தில் விருப்பம் பெறவும் விருப்பமாக என்ன செய்ய வேண்டும் முக்கியம். விருப்பத்தை உண்டாக்குறது சும்மா வேணுமென்று கற்பனை பண்ணி அப்படி கீறு இப்படி கீறுன்னா விருப்பமே வராது. ஃப்ரீ ஹேண்டாக சுயாதீனமாக கீற விட்டால் தான் ஆசை வரும். அதுக்கு ஒரு வழி அத்தி வேலை செய்த நான் கீற போகிறேன். நாலு பேப்பர் எடுப்போம். சரியா? நான்கு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர், நாலு பேப்பர் எடுப்போம். இது ஒரு பேப்பர், நாலு பேப்பர், அதில் கொப்பியாத பேப்பர், சித்திரம் பேப்பர் அஞ்சு, நாலு பேப்பர், ஒரு வள இந்த வள பேப்பர், நான்கு பேப்பர் இருக்கு. என்ன? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, நான்கு பேப்பர்லையும் பிள்ளைகளை விருப்பப்படி கீற விடணும். அது அந்த ஆர்வம், ஆசை வரும். தனக்கு விருப்பம் அவரே அந்த ப படத்தை பார்த்து ரசிக்கிறான் சித்திரம் உண்மையாக. இந்த வில்லங்கத்துக்கு நாங்கள் மயில் கீறு, புனக்குட்டி கீறு, நாய்க்குட்டி கீறுன்னு சொல்லி பற்புத்தி போட்டு பிச்சா சொல்கிறோம். அவர்கள் புளியாண்டோடனே அவர்களுக்கு மனச்சோர்வு வந்துடும். இந்த மனச்சோர்வு இல்லாமல் சுயாதீனமாக தன்னுடைய படம் சரியாக வந்துட்டு இப்போ நாங்கள் ஒரு பொருளை செய்து சரியாக செய்து சந்தோஷப்படுவோம் இல்லை. நாங்கள் செய்த ஒப்பி, நாங்கள் செய்த பேக்கை கொண்டு வரப்போ சந்தோஷமாக இருக்கும். எங்களால் உருவாக்கப்பட்டதை பார்க்க மன சந்தோஷம் பெறும். அவ்வாறு அவர்களும் தாங்கள் நான் படத்தை சரியென்று சொல்லி சந்தோஷம் ஏற்றது அதுதான் உண்மையான சித்திரம். சித்திரத்தின் தன்மை அதுதான். சிலர் வேணுமென்று அப்படி கீறு இப்படி கண்ணுக்கு மைப்பு சிவப்பு அப்படி கண்ணை பெற்றார்கள் சரியில்லை புள்ளியாண்டு அந்த பிள்ளைக்கு நீங்கள் சொன்னால் பெரிய பாதிப்பாக வரும். அதை விட்டு நாங்கள் சுயாதீன ஃப்ரீ ஹேண்ட் லைன் ட்ராயிங் லைவ்னு ஃப்ரீ ஹேண்ட் ட்ராயிங் சுயாதீனமாக கையை கீறுறது. அப்படி உதாரணமாக நான் கீற போகிறேன்னா இதில் வந்து எப்படி பிடிக்க வேண்டும், எல்லா பிறப்பும் ஓடி செய்ய வேணும். அதுதான் இந்த கிறுக்க சித்திரம். சரி, இது முடிஞ்சு ஒன்று. இதே போல் இப்படி கீறல வித்தியாசம் தான் இதை கீற போகிறோம் பாருங்க. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இதுவும் போகணும். அது வேணுமென்று கீறியது பாருங்க. நான்கு படம் இருக்குது, நான்கு நான்கு படங்கள் இருக்குது. நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, அது நாலும் வித்தியாசம். ஒரு தரம் இதை போல இருக்கிறார், நானும் கீற மாட்டேன், ஒரு தரம் கீறுகிறார். ஒரு கீறினா கீறினா திருப்பி இதை போல கீறுகிறார், ஒரு தரம் கீறுகிறார்.
வழி வச்சிருக்கு. எந்த விதியை வெறும் கருகிறார் சரி கடவுள் கருகிறார். சில சில நான் இப்படி கீறுறேன் இப்படி கீறுகிறேன் சின்ன பிள்ளை ஆக அக்யூரேட்டாக நுணுகி பார்த்தாலும் பிள்ளை பிள்ளை தான். நான் ஒரு கனவை பாதான்னா சில என்னோட கலைஞர்கள் பேட்டி வந்து இப்படி வந்து அப்படி இதெல்லாம் அப்படி இல்லை. இது சுயாதீன ரோயம் ஃப்ரீ ஹேண்டா மன தெளிவாக எங்கள் மனம் போன போக கீறுறது வேணுமென்று பின்னங்கமாக கீறுறது. இதுதான் ஆர்ட் உண்மை. இதுதான் வெளிநாடுகள்லாம் நல்லது. இதை எடுத்து தனி எடுத்து ஒரு கலர் பண்ணி எடுத்தால் அந்த அமைப்பாக வரும். இதுக்குள்ளெல்லாம் அது அமைப்பாக வரும். இதை பாருங்க, உதாரணமாக இதுக்கு ஒரு மிருகம் இருக்குமா போல இருக்கும், யானை போல வைக்கலாம். என்னோ இருக்குது குட்டி வளர்ந்துருக்குமா போல. என்ன உங்களை பொறுத்து இன்னும் உருவத்தை நான் உருவாக்குகிறேன். அடிப்படையை தந்துடுறேன். நீங்கள் கீறி போட்டு வரைந்து போட்டு பாருங்கள், பல விதமான விஷயங்கள் வரும். நான் நான் நினைச்சபடி நீங்களும் வரைந்து கீறினா தான் அதில் பிரியோசனம் இருக்கும். ஒரு பிராணி இருக்குமா போல ரெண்டு கால், முகம், கண், இந்த பகுதி மட்டும் அப்படியே அந்த ஒவ்வொன்றும் இருக்கும். சரியா? ஒவ்வொன்றும் இருக்கும். இதுதான் அந்த அம்சம். இதை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்தால் நல்ல வழியாக கீறுகலாம். தொடர்ந்து பயிற்சி செய்யணும், எதுவும் இல்லை. தொடர்ந்து பயிற்சி செய்கிறது தான் பெரும் பசிதான். இப்போ உதாரணமாக படத்தை நீங்கள் நாங்கள் போடும் ஒரு மாதத்துக்கு ஒரு சுவாமி எங்கேயோ போயிட்டேன், ஒரு மாதம் கீற கீறி விடா கீறாமல் விட்டுட்டு பேருந்து கீறினா எப்படியும் பிள்ளை பெறும். எந்த பேருக்கும் எனக்கும் பெறும், உங்களுக்கும் பெறும், எதற்கும் பெறும். அது தொடர்பு இல்லாட்டி இல்லை. ஆங்கிலம், தமிழ், கணிதம் எல்லாம் அப்படிதான். மேனேஜர் டச் இல்லாட்டி பெறும். அதான் சொல்லுவாங்க எங்கள் தமிழாக்கள் ஆங்கிலேயரை விட பரீட்சையில் பாஸ் பண்ண அப்புறம் புத்தகம் மூடி போடுறார். தொடர்ந்து வேறு பாய்கிறது, வேறு படிப்பு, கேம்பஸ் எல்லாம் அப்படி தான் படிச்சுட்டு அந்த பாடத்தில் பாண்டித்யம் இல்லை, பாண்டித்யம் பெறுன்ற ஆசை இல்லை, வேறு வேறு தாகுறது. இப்போ இப்படி இப்படி பல ஹோச அனுபவப்படுத்த சொல்கிறேன். அதில் பாண்டித்யம் இல்லை. இப்போ சித்திரப்பட டீச்சர்னா சித்திரத்தில் பாண்டித்யம் இருக்கணும். அந்த பாண்டியத்தை பெறாமல் இன்னும் ஒன்று இன்னொன்று பாய்கிறது பூரா அடுத்த வேறு அதில் ஒரு அர்த்தம் இல்லாமல் போடும். அதனால பாதிப்புகள் வருது. படிப்பு ஆங்கிலம் ஆங்கில டீச்சர் ஆங்கிலம் அது ஆங்கிலத்தில் பாண்டித்யம் வேணும், தமிழில் தமிழில் பாண்டித்யம் வேணும். இத்தனை புத்தகங்கள் சைவ சமயத்திலெல்லாம் சமயத்துக்கெல்லாம் இத்தனை விஷயங்கள் இருக்குது. அதில் பாண்டித்யம்னா அதில் சர்டிஃபிகேட் கிடைச்சி எப்பயுமே வேதியம் கிடைச்சோன்னா அதில் புத்தகத்து அக்கறை. அது சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும். சயின்ஸ் சிஸ்டமேட்டிக் ஸ்டடீஸாக இருக்கணும். ஒரு படிமான சிஸ்டமேட்டிக்காக அந்த படிப்படி அது வேணும். அது இல்லாததான் அந்த பாதிப்புகள் எனக்கு வாங்குது. சரி, பிள்ளைகளை இன்னொரு படம் ஒன்று உருவாக்குறவன். இது சித்திர பேப்பரில் இது சித்திரக்காரன்ல நாங்கள் ஒரு படம் கீறப்படாது, ஒரு மனிதன் கீறப்படாது. சில பேர் சித்திர போட்டிகள் அதில் ஒரு மனிதனை கீறப்படும், நான் படம் கீறப்படணும். அப்படி ஒரு படம் புத்தக அட்டையில் நம்ம சமய பாட புத்தகம் இந்து சமய ஞான சம்பந்தம் கீறலாம். அதை விட்டுட்டு சித்திரங்கிறது ஒரு மனிதன் ரெண்டு மூணு மனிதன் பெறுவோம். அதில் பின் பிற்புற காட்சி வீடுகள், மண் தரைகள், பனைமரம் அப்படி காட்டுவோம். காட்சி என்றால் என்ன? அந்த அது சும்மா ஒரே விட்ட வழியில் ஒரு மனுஷனை வடிவாக கீறி போட்டு போட்டு சாரோட அது கீறி போடணும்னா அது சித்திரம். அது கருத்து வழிபாடு சித்திரம்னு சொல்கிறேன். கருத்து வழிபாடு நாலு மூணு பேர் சேர வேணும், கட்டிடம் பெற வேணும், சூரியன் அந்த ஆகாயம் பெற வேணும், மரங்கள் பெற வேணும், தண்ணீர் பற்றுகள் சாதனம் கா அப்படியான உயிர் உயிர் துடிப்புள்ள பொருட்கள் வந்தால் தான் சித்திரம் சொல்கிறார். அதிகமாக நான் போட்டியில் ஜட்ஜ் பண்ண போக கூட சில படங்களை பார்த்தேன். ஒரு படத்தை கீறி போட்டு சில படங்களை பார்த்தா க கடல் அலையை கீறாமல் அடிமட்டம் வச்சு கீறுமா பிறகுதான் வந்துருது படங்கள். என்னென்னு சொல்கிறது, அதெல்லாம் நாங்கள் தவிர்க்கவும். இப்போ இதெல்லாம் நாங்கள் சொன்ன போல இதில் சும்மா சாதாரண படம் உள்ளது. இதே மாதிரி படம், இதே மாதிரி படம், இது ஒரு சித்திரமாக எடுக்கலாம். வெளியான ஜப்பான் அந்த புத்தகங்களை இப்படி படங்களை வரலான்னு பார்க்குறேன். விஷயம் இல்லை, என்னோ இருக்கும் பார்த்தா இன்னும் கருத்துகள் போல கிடக்கும். என்ன அந்த கோடுகளால் லைன்ஸ் கோடுகளால் வரையப்பட்டிருக்கு என்னோ ஒரு விஷயம். ஆனால் இதை பார்த்தா அதை பார்க்குறவரை சிந்திப்பார். என்ன என்ன கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு பார்க்குறவன் இது ஒரு காமெடியாண்டு பார்க்கக்கூடிய சிந்தனை வரும். சிந்தனை சிந்தனையை தூண்டும் இந்த படம். சிந்தனையை தூண்டுமா இது படம் புரிய முறையில் சிந்தனைக்குரிய சித்திரம். என்ன என்ன பினாமி சிந்திக்கிற. இப்போ சில நேரங்களில் அந்த விண்ணப்ப அட்வர்டைஸ்மெண்ட்டில் கலர் சிஓ எல்லோ யூஆருக்கு ஒரு எழுத்து எழுத்து போடுவாங்க. ஏனென்றால் அதை விட்டு யோசித்து வாசிக்குமா வாசிப்பினோம். சிஓ எல்லோ you are கலருக்கு அதில் ஆறு யூ எடுத்து இன்னும் எடுத்து போட்டுட்டு உடனே பிள்ளையா எழுதி போட்டாரு என்று அதை பெரிய என்ன வர்ணம் மட்டும் சிந்திக்கிறேன். சிந்தனையை தூண்டுறதுக்காக அதில் ஒரு எழுத்து எடுத்து எடுத்து விடுறாங்க. வேணுமென்று தான் செய்வாங்க. அது என்னென்று நானும் தெரியாது, அறிஞன் அதை பற்றி சிந்திப்பேன் கொஞ்சம் என்னென்று பூரணமாக விட்டால் சிந்திக்க மாட்டான்.
இப்போ உதாரணமாக ஒரு ஆளுக்கு பசி என்றா, பசி உள்ளவன் கஷ்டப்படுறதான் பசி என்றா, நல்ல வசதியானவனும் சரியா பசி என்றா என்ன கேட்பாங்க. அதே போல் அந்த அதில் நின்று ஊரில் சிந்திக்கிறது தான் அந்த சிந்தனையாக கொண்டார். சரியா? சரி பிள்ளைகள், நன்றி. இதுவரை நாங்கள் வரைந்த சித்திரங்களை புதிய முறைகளும் புதிய அனுபவத்தையும் கொண்டு நான் உங்களுக்கு சித்திரத்தை பற்றி அறிஞன். இந்த இதோட அடிப்படையான தத்துவமாக வச்சு கொண்டு வரைந்தால் ஒரு பிழையும் வராது. நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். உங்களோட அடிப்படை தத்துவம் இதுதான் தத்துவம். பூரணப்படுத்தி இந்த பேப்பரை பாருங்க, பூரணம் எங்கும் பழங்க எங்கும் லைன்ஸ் கூட வந்துடுது, ஒரு பகுதியில் மட்டும் தெரியுது. பறந்து அந்த பரப்பை பூரணப்படுத்துகிறது. நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.